ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கடக ராசி கடக லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், மீன ராசி மீன லக்கணம். இந்த ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து ராகு கேது அமர்ந்திருந்தால், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து ராகு கேது வந்து கடகம் விருச்சகம் மீனத்தில் இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து இந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் குரு இந்த போன்ற கிரகங்கள் வந்து ராகு கேது நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த ராகு கேதுவோட பார்வை பெற்று இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவில் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த ராகு கேது வந்து இந்த மூணு ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாலே வந்து பாருங்கள், ராகு கேது எங்கே இருக்கிறாரோ இருக்கிறதுக்கு இடத்துக்கு தகுந்தாற் போல் வந்து அவங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ராகு வந்து கடகத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அடிக்கடி இதயத்தில் ஒரு படபடப்பு இருக்கும். கேது இருந்தாலும் அதே பிரச்சனை தான். சரி, விருச்சிகத்தில் இருக்கிற அப்படின்னா அடிக்கடி பயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும், விபத்து சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீனத்தில் இருக்கிற அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி அடிக்கடி நீங்கள் வெளியூர் டிராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கர்ம காரியங்கள் கலக்கிறதுக்குண்டான சூழல் உருவாகும். மருத்துவமனை சார்ந்த விஷயத்தை போய் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ராகு கேது எங்கே இருக்கிறாங்களோ அதில் வந்து ஒரு வழி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வழி வந்து அந்த அந்த ராசி வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த மாதிரி இடங்களில் வருதோ அதுக்கு தகுந்தாற் போல் இந்த ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, காலதேவனுக்கு 4வது ராசி கடக ராசி, காலதேவனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசி, காலதேவனுக்கு 12வது ராசி உங்களுடைய மீன ராசி. இந்த ராசியை பாருங்கள், காலதேவனுக்கு 4 8 12. அப்போ உங்களுடைய சுகம் சார்ந்த விஷயத்திலும் சரி, வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு விஷயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து விரயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் மறைமுகமாக. பிறப்பு ஜாதகத்தில் வந்து இங்கே ராகு பகவான் இருக்கிறார், கேது பகவான் இருந்தாலும் சரி, இந்த வீடு கட்டுறதுலையும் சரி, லோன் வாங்கி அடைக்கிறதுலையும் சரி, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதியில்லாத சூழ்நிலை இருக்கும். இது மறைமுகமாக செயல்படுற விஷயம். அப்போ ராகு கேது இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ ராகு கேது இருக்கிற இந்த மூணு ராசியும் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு வந்து வேற ராசியாக இருக்குது. இந்த மூணு ராசியுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5ஆம் இடமாவோ 9ஆம் இடமாவோ அல்லது 10ஆம் இடமாவோ அல்லது வந்து 7ஆம் இடமோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா குழந்தை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ராகு கேது மறைமுகமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த ராகு கேது வந்து நம்மளுக்கு சாதகமாக செயல்படணும்னா நீங்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு விநாயகர் பெருமானை சொல்கிறேனே, விநாயகர் பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. ராகு கேது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழிபாடு செஞ்சு ராகு கேதை வந்து நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். ராகு கேதுவால் தாக்கம் இருக்கக்கூடாது. இந்த ராகுவால் நமக்கு நன்மையும் கேதுவால் நன்மையும் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதாவது தலை வந்து மனித முகம் இல்லாத இறைவன், இப்போ ஒரு விநாயகரே இப்போ ஒரு அம்பாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மனித உருவம் இல்லாமல் இருக்கிற தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதான உண்மை. இதிலே விநாயகர் பெருமானை மட்டுமே தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா அவர் தான் நம்ம சடனாக போய் சீக்கிரம் கும்பிட்டு வரலாம். மற்ற தெய்வங்களை போய் நம்ம வந்து கும்பிட்றதை விட இந்த மாதிரி விநாயகரை வந்து, ஏன்னா வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி அவர் தான் உட்காந்துருக்கிறாரு. அவரை மட்டும் போய் அடிக்கடி பார்க்கும்போது என்ன ஆகுனா இந்த ராகு தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனத்தில் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் இருந்தாலும் சரி, இந்த ராசி அதிபதிகள் வந்து ராகு நட்சத்திர சாரம் சம்பந்தப்பட்டாலும் பார்வை எப்படி இருந்தாலும் சரி, தொடர்புன்னு ஒன்று ஏற்பட்டுட்டுனா நீங்கள் வழிபடக்கூடிய விநாயகர் பெருமான் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தூரம்லாம் போட்டு அலட்டிக்க வேண்டியதில்லை. உங்கள் ஊரில் சரிங்களா நீர்நிலை அருகில் இருக்கிற விநாயகர் பெருமானை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆற்றோரமாக இருக்கலாம். ஆற்றுக்குள்ளே வந்து தண்ணி வரும்போது நடு ஆற்றுக்குள்ளே இருப்பார். தண்ணி வந்து அந்த கோவிலை வந்து அப்படியே சுற்றி கோவிலில் வந்து அவர் இடுப்பளவு தண்ணி அல்லது கழுத்தளவு தண்ணி அப்படியே மிதந்து போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கோவிலை தேர்ந்தெடுக்கலாம். அல்லது கடற்கரை ஓரமாக இருக்கிற தெய்வத்தை விநாயகர் பெருமானை தேர்ந்தெடுக்கலாம். கடற்கரை ஓரமாக இருக்கிறன்னா கடலை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பார். முத்தாரம் கோயில் அந்த கோவில் இருக்குது. கடற்கரையில வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் பெருமானை பார்த்தீங்கன்னா அப்படியே என் தாயின் திருக்கோவில் இருக்குது முத்தாரம் கோயிலில். கடற்கரையில் கடல் குளிச்சுட்டு நீங்கள் வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து கடலை பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி ஒரு விநாயகர் பெருமானை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அல்லது தெப்ப குளத்தில் எடுக்கலாம். இப்போ திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து தெப்ப குளம் இருக்குது பார்த்தீங்கன்னா தெப்ப குளத்திலே விநாயகர் இருக்கிறார், தெப்பக்குள விநாயகர். இந்த மாதிரி விநாயகர் பெருமானை அல்லது கிராமங்கள்னு கனெக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா கிராமங்களில் வந்து ஒரு குளத்தோரமாக இருக்கிற விநாயகர். கிராமங்களில் குளம் தானே அதிகமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு சின்ன ஓடை வருது, ஓடை ஓடி வருது, அது பக்கத்தில் விநாயகர் இருக்கிறார், கண்டிப்பாக கும்பிடலாம். இந்த மாதிரி ஒரு விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது தோஷத்தை செய்யாது. ஏன்னா கடகம் அப்படிங்கிறது ஓடுற நீர், விருச்சகம் அப்படிங்கிறது கிணத்து நீர், தெப்ப குளம் அதாவது நிலையாக நிறுத்தி வைக்கப்பட்ட நீர். மீனம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர்ற நீர். ஒரு கிளாஸ் தண்ணி எடுக்கிறீங்க, அது விருச்சகம். தண்ணியை கீழே ஊற்றுறீங்க, தண்ணி ஓடுது, அது வந்து கடகம். அதே தண்ணி வந்து செவுத்துல மோதி ரிட்டர்ன் வருது, அது மீனம். அவ்வளோதான் கான்செப்ட். ஒரு சொம்பு ஒரு டம்ளர் தண்ணியிலே நான் கான்செப்ட் விவரம் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுக்கிறீங்க, அது விருச்சகமாக செயல்படும். அந்த பக்கெட் தண்ணியை அப்படி எடுத்து கீழே ஊற்றுறீங்க, தண்ணி ஓடுது, அது வந்து கடகமாக செயல்படும். அதே தண்ணி செவுத்துல மோதி ரிட்டர்ன் வருது, அது மீன ராசியாக செயல்படும். அப்போ இது மாதிரி நீங்கள் ஒரு விநாயகர் பெருமானை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த கோவில் இருக்கிற விநாயகர் பெருமான் கோவிலில் போய் நீங்கள் வந்து அந்த எந்த இடத்துல இருக்கிறாரோ விநாயகர், அங்கே இருக்கிற நீரை எடுத்து அந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது. கடற்கரை ஓரமாக இருந்தால் கடல் நீரை எடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. ஆற்றுக்குள்ளே இருக்காருன்னா ஆற்று நீரை எடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. குளம் ஏரி தெப்பத்தில் இருக்கிறாருன்னா தெப்ப குளம் ஏரி குளத்தில் இருக்கிற தண்ணீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. அது கூட சேர்த்து வந்து பன்னீர், தேன், சரிங்களா, பால், அதே சமயத்தில் வந்து இளநீர் போன்ற பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்து அடிக்கடி போய் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா இந்த ராகு கேதுவால் வரும் தோஷம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அப்போ உங்களுக்கு வந்து கடகராசியும் சிறப்பாக செயல்படும், அதே சமயத்தில் வந்து விருச்சிக ராசியும் சிறப்பாக செயல்படும், மீன ராசியும் சிறப்பாக செயல்படும். சரி, கடல் இல்லை, மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கடல் இல்லை அப்படின்னா கடல் இல்லைன்னு யோசிக்க வேண்டாம். பார்க் பூங்காக்கு உள்ள ஒரு விநாயகர் இருக்கிறாரா, அவரையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
ஒரு பார்க் பூங்கா அமைச்சு வச்சிருக்கீங்க, அங்கேயே ஒரு விநாயகர் இருக்கிறாரு. அந்த விநாயகருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களுடைய ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகி இவங்க அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அழகாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ கடகராசி, விருச்சிகராசி, மீனராசி கெட்டு போச்சு நம்ம யோசிக்க வேண்டிய வேலையே இல்லை. உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ராசி அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து ராகு சம்பந்தப்பட்டதாலும் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக கடகம், விருச்சிகம், மீன ராசி வந்து உங்களுக்கு யோகமாக செயல்படும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.